அனைவருக்கும் வணக்கம். அமெரிக்காவின் பொருளாதாரமானது ரெசஷன் நோக்கி செல்வதாக அந்த நாட்டிலுள்ள மூடிஸ் கிரெடிட் ரேட்டிங் ஏஜென்சியின் சிஇஓ மார்க் ஜென்டி தெரிவித்துள்ளார். ட்ரம்ப் பதவிக்கு வந்த பிறகு உலக நாடுகளின் மீது டாக்ஸ் வார் நடத்தி கொண்டிருக்கிறார். இவர் இப்படி நடத்துவதால் பல்வேறு நாடுகள் பொருளாதாரத்தில் பாதிக்கும், பொருளாதாரம் வீழ்ச்சி அடையும் என்று ட்ரம்ப் ஏற்கனவே பேசியிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் இந்திய பொருளாதாரத்தை டெட் எக்கானமி என்று சொன்னவர் ட்ரம்ப். இன்று அமெரிக்காவின் எக்கானமி என்ன என்பதை ட்ரம்ப் பார்க்க தவறிவிட்டார். ட்ரம்ப் மற்ற நாடுகளையே பார்த்து கொண்டு வரிக்கு மேல் வரி விதித்து கொண்டிருக்கிறார். ஆனால் ட்ரம்ப் தனது முதுகுக்கு பின்னால் தன்னுடைய நாட்டின் பொருளாதாரம் எந்த நிலையில் இருக்கிறது என்பதை இவர் சரியான முறையில் கவனிக்கவில்லை. அதை தான் இந்த கிரெடிட் ரேட்டிங் ஏஜென்சி மூடியானது தெரிவித்துள்ளது. அமெரிக்கா விரைவில் பொருளாதார மந்த நிலையை சந்திக்கும். அமெரிக்காவில் வேலைவாய்ப்பு மிகவும் மந்த நிலையில் இருக்கிறது. பணவீக்கமானது அதிகமாகும். நுகர்வோர் வாங்கும் சக்தியை இழந்து விடுவார்கள் என்பதாக பல புள்ளி விவரங்களை அவர் தந்துள்ளார். குறிப்பாக இந்த மார்க் ஜண்டி என்பவர் யார் என்றால், 2008ஆம் ஆண்டு அமெரிக்கா மிகப்பெரிய பொருளாதார வீழ்ச்சியை சந்தித்தது. அப்பொழுது ஹவுசிங் மார்க்கெட் பாண்ட்ஸ் ஒரு பபுளாக மிகப்பெரிய வளர்ந்து அது பர்ஸ்டான உடனே மிகப்பெரிய வீழ்ச்சியை அமெரிக்கா சந்தித்தது. அது மட்டுமல்லாமல் அமெரிக்காவில் உள்ள வங்கிகள் பல திவாலாயின. அமெரிக்க வங்கிகள் கடனை செலுத்த முடியாத நிலையில் ஃபெட் கோடிக்கணக்கான ரூபாய் பணத்தை அச்சடித்து அவற்றை சரி செய்தன. அப்படி மார்க் ஜென்டி கணித்த பொழுது பலரும் நம்பவில்லை. ஆனால் அவர் கணித்த ஆறாவது மாதத்தில் அமெரிக்கா 2008ஆம் ஆண்டு மிகப்பெரிய பொருளாதார வீழ்ச்சியை சந்தித்தது. அவரே தான் தற்பொழுது கணித்துள்ளார், America on the brink of economic recession, economics ரெசஷனை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்று சொன்னது முக்கியத்துவம் பெறுகிறது. அது மட்டுமல்லாமல் அமெரிக்காவில் உள்ள பல்வேறு மாநிலங்களின் பொருளாதார தரவுகளை அவர் சேகரித்து அதன் அடிப்படையிலேயே அவர் பொருளாதார மந்தநிலையை நோக்கி செல்கிறது என்று சொல்லியுள்ளார். குறிப்பாக அமெரிக்காவில் தென் மாநிலங்கள் மிகவும் வலிமையானவை, அவை பொருளாதாரத்திலும் வலிமையானவை. அந்த தென் மாநிலங்களின் பொருளாதார உற்பத்தியான ஜிடிபி தான் அமெரிக்காவின் மொத்த ஜிடிபியில் மூன்றில் ஒரு பங்கு இருக்கிறது. அந்த மூன்றில் ஒரு பங்கு வளர்ச்சியுடைய தென் மாநிலங்களில் பொருளாதார மந்தநிலையானது தற்பொழுது வெளியே தெரிந்துள்ளது. இது அமெரிக்காவை ரெண்டு வகையில் பாதிக்கும். ஒன்று, விலைவாசி உயர்வு மிக அதிகமாக உயர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ரெண்டாவது, பொருளாதார ஸ்திரத்தன்மையை அது சீர்குலைத்து விடும், ஸ்திரத்தன்மை இல்லாமல் போய்விடும், எக்கனாமிக் இன்ஸ்டெபிலிட்டி வரும் என்று கூறியுள்ளார். குறிப்பாக நுகர்வோர்கள் தினசரி பயன்படுத்துகின்ற அத்தியாவசிய பொருளின் விலை மிகப்பெரிய அளவில் உயரும். அப்படி உயர்கின்ற பொழுது நுகர்வோர்கள் தங்கள் வாங்கும் சக்தியை இழந்து விடுவார்கள். இதன் காரணமாக தற்போதைய பணவீக்கமானது 2.7% இருப்பது 4% உயரும் என்று அவர் கூறியுள்ளார். குறிப்பாக தென் மாநிலங்களான அங்கு வளர்ச்சி குறைந்து வருகிறது. அந்த மாநிலங்கள் எவை என்றால் Minnesota, Mississippi, Massachusetts, Kansas, Wyoming, Montana போன்ற தென் மாநிலங்களில் பொருளாதார வளர்ச்சியானது கீழ்நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. அவை மந்த நிலையை எட்டியுள்ளது. தென் மாநிலங்களில் குறிப்பாக தாக்குப்பிடிப்பு எது என்றால் கலிஃபோர்னியாவும் நியூயார்க் மட்டுமே தாக்குப்பிடித்து வருகிறது என்று மூடிஸ் தெரிவித்துள்ளது. இது மிக முக்கியமாக ட்ரம்ப் அவர்கள் தான் இதை கவனிக்க வேண்டும். உள்நாட்டு பொருளாதாரத்தை கோட்டை விட்டு அவர் அயல் நாட்டின் மீது வரி விதிப்பதால் அவரால் தன்னுடைய நாட்டின் பொருளாதாரத்தை சீர் செய்ய முடியாது. அது மட்டுமல்லாமல் 2008இல் எப்படி ஹவுசிங் பபுள், அந்த பாண்ட்ஸ் பபுள் ஆனதோ அதுபோல் தற்பொழுது அமெரிக்காவில் ஹவுசிங் சந்தையானது மிக மந்த நிலையில் இருக்கிறது. அதில் வளர்ச்சி இல்லை, அது வாங்குவதற்கான ஆர்வமானது குறைந்துள்ளது. எனவே ஒரு ஹவுசிங் செக்டாரில் மந்த நிலை ஏற்பட்டால் மிகப்பெரிய பொருளாதார மந்த நிலையை உருவாக்கும். அது மட்டுமல்லாமல் அமெரிக்காவின் பீரோ ஆஃப் லேபர் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்று ஒரு புள்ளி விவரங்களை தந்துள்ளது. அதாவது மே மாதம் ஜூன் மாதங்களில் வேலைவாய்ப்பு 2,58,000 என்று குறைந்துள்ளது. ஆகஸ்ட் மாதத்தில் இன்னும் குறையும். இது 2020 கொரோனா காலத்தை பார்க்கின்ற பொழுது இந்த 3 மாதங்களில் வேலைவாய்ப்பு மிகவும் குறைந்துள்ளது. அப்படி என்றால் வேலைவாய்ப்பு குறைகிறது என்றால் பொருளாதார மந்த நிலையை நோக்கி அமெரிக்கா சென்று கொண்டிருக்கிறது. குறிப்பாக சராசரியான வேலைவாய்ப்பு மாதப்படி கணக்கிட்டால் 85,000 குறைந்துவிட்டது. ஆனால் இதே 2020இல் 1,77,000 வேலைவாய்ப்புகள் இருந்தன. தற்பொழுது 85,000 மிகவும் கீழே சென்று கொண்டிருக்கிறது. இதுதான் பொருளாதார மந்த நிலைக்கு முக்கிய காரணியாக அமைகிறது என்று கூறியுள்ளார். பலவீனமான GDP உற்பத்தி குறைதல், சேவை துறையில் வீழ்ச்சி அடைகிறது. இவை அனைத்துமே அமெரிக்காவின் எக்கனாமிக் ரிசெஷன் நோக்கி அழைத்துச் செல்கிறது என்று தெளிவாக கூறியுள்ளார். அது மட்டுமல்லாமல் வால் ஸ்ட்ரீட் டவ் ஜோன்ஸில் பங்குச் சந்தையானது ஏற்கனவே வீழ்ச்சியை சந்தித்துள்ளது. இந்த நிலையில் ஃபெடரல் வங்கி பொருளாதாரத்தை சீர் செய்ய வட்டி விகிதத்தை குறைக்கலாம். அப்படி வட்டி விகிதத்தை குறைத்தாலும் டவ் ஜோன்ஸ் வால் ஸ்ட்ரீட் பங்குச் சந்தையானது பெரும் வீழ்ச்சியை அடையும். ஏற்கனவே பாண்டு மார்க்கெட் வீழ்ச்சி அடைந்துள்ளது. எனவே இந்த வகையில் பார்த்தாலும் அமெரிக்காவின் பொருளாதாரம் ஆன் the brinks of recession. இந்தியாவின் எக்கானமி டெட் எக்கானமி என்று சொன்னவர் ட்ரம்ப். அவருடைய எக்கானமி நிலை என்ன, அது ரெசஷன் நோக்கி செல்கிறது என்பதை கவனிக்க தவறிவிட்டார்.